ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸ் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
வணக்கம். நம்ம இப்போ வந்து இருபத்தி அஞ்சாவது வாரத்தில் இருக்கோம் நம்ம சீரிஸோட. நம்ம சீரிஸ் என்னென்னா our portfolio versus my top mutual funds, சிறந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறோம் நம்ம போர்ட்ஃபோலியோ எப்படி பண்ணுது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு ஓவராலாக பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம இண்டிவிஜுவலாக ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்க்கலாம் எப்போதும் மாதிரி. இப்போ ஓவராலாக பார்க்கும்போது இதுதான் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து இதில் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டிருப்பேன். ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம்ட்டு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி போட்டிருப்பேன். அப்போ தான் எல்லாமே கவர் ஆகும் அப்படின்காக. ரொம்ப ஒரு ஆறு மாதம் மேலே வந்து கீழே தான் போச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாலு வாரமாக வந்து நம்ம பாசிட்டிவில் போய்கிட்டு இருக்கிறோம். இதில் போன தடவை ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி இருபத்தி மூணாவது வாரம் பதினொன்று புள்ளி எட்டு சதவீதம் இருந்தோம். அதில் வந்து நம்ம இப்போ கொஞ்சம் கம்மியாகி பத்து புள்ளி மூணு வந்திருக்கிறோம். இதே சமயத்தில் நம்ம mutual fund பார்த்தா ஒரு ஃபோர் அப்படிங்கிற ஒரு ஆவரேஜில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ஆவரேஜில் போயிட்டு இருக்குது. நிஃப்டி வந்து ஆரம்பித்த தேதியிலேருந்து இப்போது வரைக்கும் ஒரு பாயிண்ட் சிக்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரம் இருபத்தி நாலு ஐநூறு கிட்ட இருக்கும்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். கீழே ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் போய் மேலே ரெண்டாயிரம் பாயிண்ட் ஏறி இப்போ திருப்பி ஒரு பாயிண்ட் சிக்ஸ் மட்டும் இப்போ அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து இவ்வளோ நாளாக நடந்த ஒரு ஆறு ஏழு ஆறு மாதமாக நடந்த ஒரு விஷயங்கள். அடுத்தால நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக பார்க்கலாம். இது நம்மளோட கம்பேரிசன் ஷீட்டு. இதில் நம்ம வந்து வார வாரம் போட்டுட்ருப்போம் ஒரு ஹை லெவலில். இந்த நம்ம சொன்ன மாதிரி பத்து புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் நம்மளோட போர்ட்ஃபோலியோ இருக்குது. இது mutual fund, சிறந்த mutual fund four point four two. அதுக்கப்புறம் நிஃப்டி வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் செவன் வந்து இருக்குது, ரைஸ் ஆகிருக்குது இது வரைக்கும் ஓவராலாக. போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் என்ன கம்பேரிசன் பார்த்தா நம்மளோட போர்ட்ஃபோலியோ கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் கம்மியாக இருக்குது, ஒன் பர்சன்ட் அப்படிங்கிறது. அடுத்தால நம்ம mutual fund பார்த்தா ஒன் பர்சன்டேஜ் இதே நேரத்தில் ஏறி இருக்குது. இதுக்கு இடையில நம்ம ஒன்றும் வித்தியாசமாக எதுவும் பெருசாக ஒன்றும் பண்ணலை. ஒரு ஒரு தடவை போன தடவை பை பண்ணியிருக்கிறோம், அது ஒன்று தான் நடந்துச்சு. ஆனால் அது வந்து எப்போதும் பண்ணுறது தான். அதனால் அது ஆனாலும் mutual fund நல்லா பெட்டராக பண்ணியிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். மிட் கேப்பு. அடுத்தால நம்ம Nifty zero point three nine வந்து மைனஸ் ஆகிருக்குது போன தடவையிலேருந்து இந்த தடவை. இந்த தடவை ஒரு புதுசாக ஒரு காலம் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த சைடு. அதாவது மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நம்ம போர்ட்ஃபோலியோக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை வந்து நம்ம கண்டுபிடிக்காக நான் போட்டுக்கிறேன். ஆரம்பத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு டைமில் வந்து ரொம்ப நிறைய வித்தியாசம் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் போக போக மார்க்கெட் இன்னும் ரொம்ப கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கனக்குள்ளே தான் ஒரு கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வாரமாக நம்ம வந்து கொஞ்சம் பேடாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் ஒரு ஏழு வாரமாக. அதுக்கு அடுத்தால திருப்பியும் வந்து நம்ம பழையபடி நல்லா பண்ணி இப்போ ஒரு போன தடவை எட்டு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருந்தோம். இப்போ வந்து ஒரு ஆறு பர்சன்டேஜ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் நமக்கும் அதுக்கும் ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. ஆறு பர்சன்டேஜுங்கிறது வந்து இங்கே ஒரு சின்ன வேல்யூவாக தெரியலாம். ஆனால் நம்ம ஓவராலாக இப்போ சின்ன அமௌண்ட்டுங்கிறப்போ எப்படி இருக்கும், ஒரு பத்து லட்சம் அப்படிங்கிறப்போ ஆறு பர்சன்டேஜ் அப்படின்னா பத்து லட்சத்துக்கு ஒரு பத்து லட்சத்துக்கு ஆறு பர்சன்டேஜுங்கிறது அறுபது ஆயிரம் ரூபா வித்தியாசம். ஏன்னா டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு லட்சம், அப்போ ஆறு பர்சன்டேஜுங்கிறது அறுபதாயிரம். அப்போ வேல்யூ பெருசாக போக போக ஒவ்வொரு பர்சன்டேஜுமே ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இது சைடில் பார்த்தா நம்ம அந்த வேல்யூஸ்லாம் அப்டேட் பண்ணிக்கிறேன். இது அந்த வின் அண்டு வின் பண்ணது, லாஸ் பண்ணது. அதுக்கப்புறம் இதில் நம்ம இருபத்தஞ்சி வாரத்தில் பதினெட்டு வாரம் நம்ம வின் பண்ணியிருக்கிறோம், ஏழு வாரம் நம்ம வந்து லூஸ் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது இந்த ஷீட்டில் நம்ம எல்லா இது வரைக்கும் உள்ள எல்லாமே நம்ம வந்து எல்லா வாரத்துக்கும் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த ஷீட்டை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதில் நம்ம இருபத்தஞ்சாவது வாரத்துக்கு நம்ம பார்க்கலாம். இருபத்தி அஞ்சு இந்த இதுதான் இந்த வாரத்துக்கு உள்ளது. போன வாரத்துலேருந்து இந்த வாரம் கொஞ்சம் வந்து அலோகேட் பண்ண அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். போன தடவை நம்ம கொஞ்சம் இதில் காட்டுறேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதாவது த்ரீ பாயிண்ட் சிக்ஸுங்கிறது நம்ம டோட்டல் கேபிட்டல். அதில் நம்ம எவ்வளோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணாமல் கேஷாக வச்சுருக்கோம் அப்படின்னா த்ரீ தேர்ட்டி நைன் தௌசண்ட். போன தடவை இதே இதை பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுபதாயிரம் அறுபத்தி ஒன்றாயிரரூவா வந்து இருந்திருக்குது. அந்த கேஷில் யூட்டிலைஸ் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்காக சில ஸ்டாக்ஸை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த வாரம் ஒரு பர்சன்டேஜ் இற ஏன் இறங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது பர்டிகுலராக எதுவும் ரீசன் கிடையாது. எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டு சரியாக பண்ணலை. உதாரணத்துக்கு தால்மியா பாரத் போன தடவை பதினாலு பர்சன்டேஜ் இருந்துச்சு, இப்போ ஏழாக இருக்குது. அப்புறம் பாலிசி பஸார் பாசிட்டிவ்ல இருந்துச்சு போன தடவை. அது வந்து ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய அமௌண்ட் வச்சுருக்கோம் நம்ம. பாசிட்டிவ்ல இருந்துச்சு, இந்த தடவை minus zero point eight six இருக்குது. அப்புறம் சேல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே மிக்சடாக தான் இதாக இருக்குது. நம்ம பர்டிகுலராக எதுவும் தனிப்பட்ட ஒரு ஸ்டாக்ஸ்லாம் இல்லை. இந்த வாரம் நம்ம வந்து ஒரு மூணு ஸ்டாக்ஸ் வந்து வாங்கிக்கிறோம். Fluoro chemical, Gujarat fluoro chemical, L T foods, Manappuram. இது இதை வந்து நான் அந்த ஒரு வீடியோலையும் நம்ம போட்டிருந்தேன். இந்த பொட்டன்ஷியல் ஸ்டாக்ஸ்னு ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அது அதில் வந்து நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். அந்த மூணு ஸ்டாக்ஸ் நம்ம இதுலேயுமே வாங்கியிருக்கிறோம். நம்ம ஆனால் வாங்கினது வந்து புதன்கிழமையும் வாங்கினேன்னு நினைக்கிறேன், புதனா வியாழனானு. ஆனால் அந்த வீடியோ என்னால் அன்றைக்கி அப்லோட் பண்ண முடியல, இது அதை ரெக்கார்ட் பண்ணி. அதனால் நேற்று உள்ள ரேட்டுக்கு நான் அது போட்டுக்கிறேன். நான் சொல்லியிருந்த மாதிரி ஃப்ளோரோ கெமிக்கல் நான் வாங்கினதுலேருந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட எயிட் பர்சன்ட் இறங்கியிருக்குது. ஃபுட் அண்டு மணப்புரம் வந்து கிட்டத்தட்ட five and two point three nine percent ஏறிக்குது இந்த ஒரு மூணு நாளில். இதை வந்து நான் இன்னும் ஆவரேஜ் பண்ணாலும் பண்ணுவேன், ஏன்னா இன்னமும் வந்து அதை வந்து நம்புகிறேன். ஆனால் அதில் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இதில் இது ஹை பிஇ ரேஷியோ உள்ள ஸ்டாக்கு. இன்னொன்று அது ஒன்று ரீசனு. அப்புறம் இந்த ஒரு ஒரு வாரத்தில் மட்டுமே ஒரு பதினொன்றரை பர்சன்டேஜ் கிட்ட இறங்கிருக்கு இந்த ஃப்ளோரோ கெமிக்கல் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு ரெண்டு நெகட்டிவான விஷயம். மற்றபடி ஆனால் இன்னமும் வந்து அதை ஒரு நம்புகிறேன். நான் பொசிஷன் சைஸிங் படி தான் நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டுக்கிறோம். பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் ஓவரால் போர்ட்ஃபோலியோவில். என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னொன்று நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப வருத்தமாக அளிக்க அளிக்கக்கூடிய ஒரு இது என்னென்னா இந்த எம்ஓஎன் ஹண்ட்ரடு மோதிலால் ஆஸ்வார் நூறு அப்படிங்கிறது. இதை வந்து நான் you US மார்க்கெட்டில் வந்து அது ரிட்டர்ன் நல்லா ஒரு கொடுக்கும்போது நமக்கும் ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படிங்காக அதை வாங்கினேன். ஆனால் ஆக்சுவலாக நான் வாங்கின தேதியிலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா அது வந்து யூஎஸ் மார்க்கெட்டுக்கு ஏற்றபடியே ரியாக்ட் ஆகலை மாட்டேங்குது. அது ரெண்டு பர்சன்டேஜ் இறங்குச்சுன்னா இது ரெண்டு பர்சன்டேஜ் ஏறணும். ஆனால் அப்படி ஏறலை. இது ரெண்டும் வந்து மேட்ச் ஆகலை.
இதுக்கு பதிலாக இன்னொன்று வாங்கியிருந்துருக்கலாம், எம்ஏஎஃப்ஏஎன்ஜி அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு ஃபைவ் ஸ்டாக்கு, அதாவது எம் அப்படிங்கிறது மைக்ரோசாஃப்ட், அமேசான், ஃபேஸ்புக், அப்படி மிச்சம் இருக்கிறதும் நெட்ஃப்ளிக்ஸு, நெட்ஃப்ளிக்ஸில் சிப் கம்பெனி இருக்குது அது. அதேமாரி கூஜினா கூகுளு, அந்த கம்பெனி நான் வாங்கியிருந்துருக்கலாம். அது வந்து கரெக்டாக மார்க்கெட்டு இப்போ தேர்ட்டி பர்சன்ட் கீழேருந்து டவுன்லேருந்து அமெரிக்கன் மார்க்கெட் ஏறி இருக்குது. அதே சமயம் அதுவும் ஏறி இருக்குது. நம்மக்குள்ளது பார்த்தோம் அப்படின்னா இன்னும் டென்னே தாண்டலை, நான் எயிட் பர்சன்டில் இருக்குது. அதனால் அது வந்து ரெண்டும் எனக்கு வந்து ரெண்டும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் எனக்கு அந்த இடிஎஃப் வேணும் அப்படின்னால இது அந்த எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் கொடுக்கல. இதுவும் மேலே ஏற தான் போகுது, இருந்தாலும் ஸ்லோலி இதுலேருந்து நான் அதுக்கு மாறலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். வரக்கூடிய காலத்தில் இதை profit புக் பண்ணவர் நான் அந்த ஃபண்டுக்கு மாறிடுவேன். பெரிய லெவலில் எதுவும் மாறுதல் வேறு எதுவும் இல்லை. இது புதுசாக வாங்கினது, இதெல்லாம் முன்னாடி வாங்கிட்டோம் போன வாரமே. இதுக்கிடையில் எதையும் விற்றுருக்கோமான்னு பார்த்தா சுந்தரம் ஃபைனான்ஸை வந்து விற்றுட்டோம். எவ்வளோத்துக்கு விற்றுருக்கோம் அப்படின்னா ஒரு பதினெண்டு பர்சன்டேஜ் கிட்ட வச்சு விற்றுருக்கிறேன். இது அடுத்த வாரம் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வேளை ஏதாவது மைனஸ்லாம் இருக்குதோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணாலும் பண்ணுவேன். குஜராத் ஃப்ளோரோ கொஞ்சம் பண்ணாலும் பண்ணுவேன். புக் பண்ணதுக்கு இது வந்து முப்பது பர்சன்டேஜ் இருந்துச்சு, பிடிசி கொஞ்சம் இறங்கியிருக்கு. இப்போவும் வந்து எனக்கு விற்கிற மாதிரி ஒரு ஐடியா இல்லை. அதை கனரா பேங்க்கும் கொஞ்சம் பதினஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட வந்துருக்குது. இதை கொஞ்சம் பற்றி யோசிக்கலாம். ஆனால் இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அமௌண்ட்டை நம்ம வந்து போடலை. கனரா பேங்கு அப்புறம் இந்த பிடிசி இதெல்லாம் பார்த்தா நம்ம வந்து சின்ன சின்ன அமௌண்ட் தான் போட்டுக்கிறோம். இது பார்த்து இதை செல் பண்ணாலுமே அந்த அளவுக்கு பெரிய மேக் டிஃப்ரென்ஸ் பண்ணாது. பார் டால்மியா பாரத் விற்றுருக்கணும் அந்த டைமு, நான் அதை வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு அந்த மேலே உள்ள ஸ்விங்கோட ஹைக்கு போட்டோம், அதுக்கப்புறம் விற்றுக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறேன். ஏன்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து நம்ம இல்லைனா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகி போனோம் அப்படின்னா இப்போ நல்லா பண்ணி கொடுக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா ஸ்மால் கேப் தான் நல்லா பண்ணியிருக்குது. முன்னாடி உள்ள வாரங்களில் இப்போ நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லார்ஜ் கேப் வந்து நல்லா பண்ணியிருக்கும். அதுதான் முத முதல்ல பாசிட்டிவ் பக்கம் வந்ததும் மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் அதுக்கப்புறம் தான் வந்து பாசிட்டிவ் சைடு வந்துச்சு. இப்போ இதில் ஸ்மால் கேப் வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இருக்குது, மிட் கேப் வந்து டூ பாயிண்ட் நைன் இருக்குது. இதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்டோட அப்டேட்டு. ஓவராலாக பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் ஃபோர் டூ ஒரு நல்லா பண்ணதுக்கான ஒரு இது ஸ்மால் கேப்பை வந்து சொல்லலாம். ஸ்மால் கேப் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்குது. அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் கீழே வச்சுக்கிறேன். ஃபில்டர் பண்ணி அந்த மூணோட மூணு ஃபண்டை மட்டும் ஃபில்டர் பண்ணி போட்டுக்கிறேன். ஓவராலாக ஃபோர் பாயிண்ட் ஃபோர் டூ அப்புறம் அந்த இது இருக்குது. நம்ம இந்த டேபிள் வந்து நான் இந்த தடவை அப்டேட் பண்ணலை. இது நம்ம ஸ்டாக்ஸோட இது ஸ்டாக்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் என்னன்ட்டு இந்த வேல்யூஸை தான் நான் அந்த டேபிளில் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுதான் இந்த வாரத்துக்கான அப்டேட்டு. க்ளோஸ்டு பொசிஷன் வந்து இன்னொரு தடவை வேணால் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து இதெல்லாம் இது வரைக்கும் வாங்க க்ளோஸ் பண்ண பொசிஷன் இதெல்லாம். டாடா மோட்டார்ஸில் பாதி கொஞ்சமாக பார்ஷியலாக நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிறோம், ஒரு பதிமூணு பர்சன்டேஜ். இது நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணது சுந்தரம் ஃபைனான்ஸு, அது வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் கிட்ட நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம், எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ. ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக இருபது பர்சன்டேஜில் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம்.
எல்லா இதையும். அவ்வளோதான் இந்த வாரத்துக்கான அப்டேட்டு. கடைசி விஷயம் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.